அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் ஜூலை பதினான்காம் தேதி முடிவதற்குள் நிச்சயமாக உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை பெரும்பான்மையான கிரகநிலைகள் மகர ராசிக்காரர்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி பகவான் மட்டும்தான் தற்போது சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருக்கிறார். மற்ற கிரகநிலைகள் அனைத்துமே மிகவும் வலுவான நல்ல முன்னேற்றத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில்தான் சஞ்சரிக்கின்றன. எனவேதான் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் நீ வேலைக்கே செல்ல மாட்டாய், உனக்கு வேலை வாய்ப்பே கிடைக்காது, தொழில மிகப்பெரிய அளவுல நஷ்டம் சந்திப்ப, உனக்கு திருமணமே நடக்காது, உறவுகள்ல கணவன் மனைவிக்கிடையே விரைவில் விவாகரத்து ஏற்படும், மாமியார் மருமகளுக்கிடையே பல மனஸ்தாப உறவுகள் ஏற்படும், கலைத்துறை அரசியல் துறையில கடுமையான போட்டிகள் நெருக்கடிகள் நிலவி கொண்டிருக்கிறது, உனக்கான இடம் கிடைக்கவே கிடைக்காது என்று பல்வேறு வகையில உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் மிக சிறப்பாக வளருவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைய போகிறது என்பதை பஞ்சமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. பாதசனியாக அமர்ந்திருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. குரு மிக வலுவாக அற்புதமான மாற்றங்களை மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மூன்றிலும் முன்னேற்றத்திற்கு வலுவான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். பல்வேறு வகையான முன்னேற்ற தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருப்பதால் மனதில் தோன்றக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தையும் அடித்து புரட்டி விடுகிறாருங்க. எனவே மனதில் குழப்பம் என்பதே இயலாத ஒரு சூழ்நிலையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக கேதுவின் அமைப்பால் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்று சொல்லிவிடலாம். அதே போன்று ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நான்கில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் ஐந்தாம் இடம் ஆகிய பஞ்சமஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே இந்த வேளை ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக பற்பல நல்ல நிகழ்வுகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. சொந்த வீடு உனக்கு கிடையவே கிடையாது என்று சொன்னவர்கள் மத்தியில் சொந்த வீடு சிறப்பாக வாங்குவதற்கான யோகமும் அதை சார்ந்த பொருளாதார ரீதியான சிக்கல்களை விலக்குவதற்கான வாய்ப்பும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க செவ்வாய். அதே போன்று வித்யாகாரகரான புதன் சப்தமஸ்தானத்தில் வலுவாக நிலை கொண்டிருக்கிறார். எனவே மிக சிறந்த கல்வி ரீதியான வளர்ச்சி உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய பாடப்பிரிவு உள்ளிட்ட பல நன்மைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். சுக்கிரனும் ஏழாம் தேதிக்கு பிறகு சப்தமஸ்தானத்தில் நுழைவதால் அதிரடியான சிறப்பான நன்மைகளை இந்த தருணத்தில் வலுவாக பெறுவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதைவிட சூரியன் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலுவாக வெற்றிருக்கிறாருங்க. அமோகமான வளர்ச்சியை சூரியன் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிப்பதால் அலைச்சல், சிரமம், ஆரோக்கிய தொல்லை போன்றவை வெகுவளவில் குறையும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கனக்கச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் நிறைவேற்றக்கூடிய யோகம் உண்டு. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க மகர ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவுல மகத்தான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிக வலுவாக இந்த தருணத்தில் குரு, சுக்கிரன், ராகு, கேது மற்றும் வித்யாகாரகரான புதன், சூரியன் என பெரும்பான்மையான கிரக நிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் சந்தித்து வந்த தடைகள் அனைத்தும் தவிடுபடியாக கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வருமானம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. சூரியன், சுக்கிரன், ராகுவின் உதவிகள் காரணமாக இல்லத்தில் பல்வேறு வகையான நிதி சார்ந்த நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. செலவுகள் அதிகரித்தாலும் கடன் போன்ற சுமைகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் அறவே இல்லை என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாய் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சில நேரங்கள்ல ஆரோக்கிய தொல்லை வந்தாலும் அவர் மிக விரைவாக பஞ்சமஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே எதிர்பாராத பல திருப்பங்கள் உண்டு இந்த தருணத்தில். இது மட்டுமல்லாது குடும்ப உறவுகள்ல உங்களை காயப்படுத்தியவர்கள் மனநிலையிலும் மிக பெரிய அளவில் மாற்றம் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. கவலைக்கிடமாக இருந்த பல நிகழ்வுகளை சாதனையாகவும் முன்னேற்ற வாய்ப்புகளாகவும் வலுவாக மாற்றக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக வலுவாக உண்டு. ஏனென்றால் பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார் புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவான். அவருடைய சுப பார்வையும் ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைப்பது மேலும் கூடுதல் சிறப்பான ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக ஏழரை சனியின் கடைசி காலகட்டத்தில் சுமார் இன்னும் ஓராண்டுகளுக்கு குறைவாக தான் திருக்கணிதத்தின்படி இருக்கிறது. எனவே இந்த வேளையில் நிச்சயமாக பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும். உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான சூழல் நிச்சயமாக வலுவாக கிடைக்க போகிறது. தசாபதிகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சிறப்பாக எதிர்பார்க்கலாம். அயல்நாட்டு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய, குறிப்பாக எண்ணெய் வளம் மிகுந்த வளைகுடா நாடுகள் என்று சொல்லக்கூடிய துபாய், கதார், அபுதாபி போன்ற நாடுகளுக்கு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அந்த வேலை வாய்ப்பு மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளிலும் இதற்கான சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக இருக்கிறது. எனவே உத்தியோக ரீதியாக நிச்சயம் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு.
அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட நல்ல லாபத்தை வலுவாக பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. தொழிலில் நஷ்டம் ஏற்படும் என்ற சூழ்நிலை மாற்றம் காணப்பட்டு நீங்கள் நினைத்தபடி பங்குதாரர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பாக மாறுகிறது என்பதை ராகு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் அசுர வளர்ச்சி தொழில் துறையில் உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் கூட உங்களது திறமைக்கு நிச்சயம் அங்கீகாரம் உண்டு. திறமையானவர்களை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய செய்திருக்கிறது கலைத்துறை. அப்படி பார்க்கும்போது இந்த தருணத்தில் ஜூலை பதினான்கு முடிவதற்குள் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் பற்பல வாய்ப்புகள் சினிமா துறை உள்ளிட்ட கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பொற்காலம் என்றே சொல்லக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உங்களது தயாரிப்புகளும் உங்களது படைப்புகளும் மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறுவதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். பெரிய அளவிலான சிக்கல்கள் இந்த தருணத்தில் ஏற்படாது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வித்யாகாரகரான புதன் சாதகமாக இருக்கிறார். ராசியின் உச்ச அதிபதி சாதகமாக வலம் வருவதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் கிடைக்கிறது. விவசாயத்தில் நல்ல வளர்ச்சி வலுவாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் மிகப்பெரிய அளவில் சாதகமாக இருப்பதால் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட மகர ராசிக்கார பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய அனைத்துமே மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாக அமைய போகிறது. எனவே எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு மகிழ்ச்சியும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் உங்களை குறை சொல்பவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்வதற்கான யோகமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.